தீர்வுக்கு வந்துடும். மூன்றாவது உலகப் போர் நடக்க இருக்குதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு மூன்றாவது உலகப் போர் வரும் என்று சொன்னால் அந்த மூன்றாவது உலகப் போருக்கு பிரதான காரணியாக அமையவிருப்பது பொன்னோ பொருளோ இடமோ நாடோ செல்வங்களோ அல்ல, எதுவாக இருக்கும் என்று சொன்னால் தண்ணீராகத்தான் இருக்கும் என்று சொல்கிறான். காரணம், தண்ணீர் பஞ்சம் இன்றைக்கு உலகம் முழுக்க தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. நம்முடைய மாவட்டம் கூட அந்த ஒரு நிலையை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அரசாங்கமே அம்மா வாட்டர் என்று விற்கக்கூடிய அளவிற்கு ஒரு பக்கம் டாஸ்மாக் விற்கிறார்கள், இன்னொரு பக்கம் அந்த டாஸ்மாக்ல கலப்பதற்கு தண்ணீரும் விற்கிறார்கள். இப்படியான ஒரு நிலை இந்த நாட்டிலே நிலவிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உலகம் தண்ணீரை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த தண்ணீர் பிரச்சனைக்கு தீர்வு இஸ்லாத்தில் மாத்திரமே இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தேவைக்கு அதிகமான தண்ணீரை யார் திறந்து விடவில்லையோ, தனக்கு தேவைக்கு போக மீதி தண்ணீரை திறந்து விடாமல் எவன் தடுத்து வைத்திருக்கிறானோ அவனை நாளை மறுமையில் அல்லாஹ் சந்திக்க மாட்டான். அவன் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அவன் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, நாளை மறுமையில் அல்லாஹ் சந்திக்க மாட்டான், அவனை பரிசுத்தப்படுத்த மாட்டான், அவனுக்கு வந்து துன்புறுத்தக்கூடிய வேதனை காத்துக் கொண்டிருக்கின்ற ரசூலுல்லாஹி சொல்றாங்கன்னு சொன்ன, அப்ப காவிரி பிரச்சனை அழகா தீர்க்கலாம், ஒரு நொடியில தீர்க்கலாம். அவனை கூப்பிட வேண்டிய எத்தனை டிஎம்சி தண்ணீரா இருக்கு காவிரி பிரச்சனை காவிரியில, அதுல உனக்கு எவ்வளவு தேவை இருக்கு, அதை போக மிச்சத்தை தமிழ்நாடு திறந்து விடு, முடிஞ்சு போச்சு பிரச்சனை. அந்த நாட்டுல எவ்வளவு வயல்வெளிகள் இருக்கு, அதுக்கு எவ்வளவு தேவைப்படும் ஒரு அரசாங்கத்துக்கு தெரியாதா, அளவிட முடியாதா? அது போக மிச்சத்தை தமிழ்நாடு திறந்து விட வேண்டியதானே, பிரச்சனை முடிஞ்சு போயிருமே. ஆனா இன்றைக்கு ஆண்டாண்டு காலம் பிரச்சனை நடந்துக்கிறேன்னு சொன்ன இந்த வழிமுறைகளை அவர் கையாளவில்லை. ஆக இப்படியான பல பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்கிறது. ஆக இந்த ஒரு பிரச்சனை, அது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஆடை அணிகிறோம் இல்லையா, ஆடை அணிவதை பொறுத்த வரைக்கும் அதிலும் ஒரு ஒழுக்கத்தை சொல்லி தந்த ஒரு மார்க்கம் Islam. அழகான ஆடை அணிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் வந்து அழகானவன், அழகை விரும்பக்கூடியவன், அழகான ஆடை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். உங்களுக்கு அல்லாஹ் எதை தந்திருக்கிறானோ அதை உங்களிடம் வந்து வெளிப்படுத்துங்கள். நீங்கள் வந்து கஞ்சத்தனம் பண்ணி கருமித்தனம் பண்ணி நீங்கள் வந்து இருப்பதை மறைத்து விட வேண்டாம். அல்லாஹ் அழகானவன், உங்களுடைய ஆடைகள் அழகாக இருக்கட்டும், தொழுகைக்கு தூய்மையாக வாருங்கள், உங்களிடம் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய செல்வங்களை வெளிப்படுத்துங்கள் என்றெல்லாம் ஒரு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். ஆனால் அதில் பெருமை வந்துவிடக் கூடாது. அதில் வந்து என்ன வந்துவிடக் கூடாது? பெருமை வந்துவிடக் கூடாது. உங்களுடைய ஆடைகளை பெருமைக்காக கரண்டைக்கு கீழாக இழுத்துக் கொண்டு நீங்கள் செல்லாதீர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அப்படி யாரேனும் சரி செல்வார் என்று சொன்னால், பெருமைக்காக கரண்டைக்கு கீழாக ஆடை இழுத்துக் கொண்டு செல்வார் என்று சொன்னால் அவர்களை நாளை மறுமையிலே அல்லாஹ் பார்க்க மாட்டான், பேச மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பெருமை அடிப்பதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா? மனிதர்கள் எந்த மனிதராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் சரி, உலகத்தை கட்டியாளக்கூடிய எவராக இருந்தாலும் சரி, அற்பமான எந்த ஒரு மனிதனுக்கு பெருமை அடிப்பதற்கு அருகதை கிடையாது. காரணம், அவன் பிறப்பே ஒரு அற்பமான ஒரு யாரும் வெறுக்கக்கூடிய ஒரு பொருளிலிருந்து பிறந்தவன். மனிதனை பொறுத்த வரைக்கும் அற்பமான விந்து துளியிலிருந்து பிறந்தவன். அவனுடைய பிறப்பு என்பது பெரிய ஒரு சாதனைலாம் ஒண்ணும் கிடையாது. அந்த விந்து துளி நம்முடைய ஆடையை பற்றி விட்டால் உடனடியாக கழுவ துடிக்கிறோம், குளிக்கிறோம், தூய்மைப்படுத்துகிறோம். அப்படிப்பட்ட ஒரு அசுத்தமான ஒரு பொருளிலிருந்து மனிதன் பிறந்திருக்கிறான். அவனுடைய உடலமைப்பை பொறுத்தவரை வெளிப்படையாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் அழகாக இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள ஒவ்வொரு மனிதனும் அசுத்தங்களை சுமந்து கொண்டிருக்கிறான். அழகான மனிதன் இறந்து விட்டு அவனை ஒரு 2 நாளைக்கு அடக்கம் பண்ணாம போட்டு பாருங்க, 2 நாளைக்கு அடக்கம் பண்ணாம போட்டு பார்த்தால் நீங்க எத்தனை ஸ்ப்ரே அடிச்சாலும் சரி, எத்தனை அடிச்சாலும் சரி, ஊர்ல ஒரு பேர் இருக்க முடியாது, உடனே அடக்கம் பண்ணி ஆகணும். அந்த அளவுதான் மனிதனுடைய நிலைமை. ஆக இப்படிப்பட்ட ஒரு பலவீனமான மனிதன் பெருமை அடிப்பதற்கு என்ன இல்லை, அருகதை கிடையாது. அப்படி பெருமை அடிப்பான் என்று சொன்னால், பெருமைக்காக தன்னுடைய ஆடை இழுத்துக் கொண்டு செல்வான் என்று சொன்னால் அவனை அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது போன்று இன்னும் ஒன்று இரண்டு விஷயங்களை மாற்றம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாள் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீண்ட நெடியதொரு தலைப்பாக இருக்கின்ற காரணத்தால் சுருக்கமாக சில விஷயங்களை மாத்திரம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நாளிலே அல்லாஹ் நம்மை சந்திக்க மறுக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலைக்கு வந்துவிடக்கூடாது. அப்படி அல்லாஹ் சந்திக்க மறுக்கக்கூடிய சில பாவங்களை செய்வதை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில சில சம்பவங்களை சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், யாரெல்லாம் உதவி செய்துவிட்டு அந்த உதவியை சொல்லி காட்டி நோவினை செய்கிறார்களோ அவர்களை நாளை மறுமையில அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சந்திக்க மாட்டான், பேச மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். உதவி செய்வதை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவருமே நாம் தேவையுடையவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் எப்படி வச்சிருக்கான்னு சொன்னா, ஒவ்வொரு மனிதரும் இன்னொருவரோடு சார்ந்திருக்கக்கூடிய வகையில் தான் வைத்திருக்கிறான். சிலருக்கு பொருளாதார தேவையாக, இன்னும் சிலருக்கு வேறு சில உதவிகள் அடிப்படையில ஏதேனும் ஒவ்வொருத்தரும் அந்த ஒரு கர்ச்சிப்பை எடுத்து கொடுங்க, ஒரு துண்டு எடுத்து கொடுங்க, ஒரு இதை எடுத்து கொடுங்க, ஒரு அதை எடுத்து கொடுங்க, ஏதேனும் ஒன்றை பிறரை சார்ந்து இருக்கக்கூடிய வகையில் தான் வைத்திருக்கிறான். எந்த ஒரு மனிதருமே எனக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை என்று சொல்லிவிட முடியாது. மௌத்தா போனா கூட 4 பேர் தூக்கிட்டு போனா தான் என்ன செய்ய முடியும், அடக்கம் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்புல தான் அல்லாஹ் இணைந்திருக்கான்னு சொன்னா ஒவ்வொருவரையும் நம்மை படைத்து ஒன்றாக வாழ வைத்திருக்கிறான். அப்ப நாம பரஸ்பரம் உதவி செய்யும் போது அந்த உதவியை என்ன செய்யக்கூடாது, நாம செஞ்ச உதவியை சொல்லி காட்டி கொண்டிருக்க கூடாது, குத்தி காட்டி கொண்டிருக்க கூடாது. அதை வந்து நான் வந்து நாருக்கு இவ்வளவு உதவி பண்ணேன், அவன் என்னை மதிக்கவே இல்லை, அவன் என்னை வந்து கண்ணியப்படுத்தலை அப்படின்லாம் அன்னைக்கு நினைச்சிருக்கான்னு சொன்னா சொல்லி காட்டுறாங்க. நாம வந்து பார்த்துருக்கலாம், படிக்கிற காலத்துல சின்ன பிள்ளை இல்ல, படிக்கிற காலத்துல வந்து ஒரு மிட்டாய் வந்து ஒரு மிட்டாய் தான் இருக்கும்.
சமீபா சமீப், ஏய் இப்படி போடு, வாயை இப்படி போடு.
அதை இன்னொரு பிள்ளை கேட்கும், அப்ப கடிச்சு பாதியை கடிச்சு கொடுப்போம். அது மாதிரி அந்த பிள்ளைகிட்ட வாங்கி சாப்பிடுவோம். இப்படிலாம் பரஸ்பரம் என்ன செய்வோம், அந்த படிக்கிற காலத்துல அந்த மாதிரி ஒரு பருவங்களாம் இருந்துச்சு. அப்பதான் அது வந்து ஒரு விகல்பமே இல்லாத ஒரு வயசு. வயசு ஏற ஏறத்தான் என்னன்னு சொன்னா உதட்டில் சிரிப்பும் உள்ளத்தில் கசடும் வந்து வந்து விடுகிறது. ஆக இப்படியான உதவிகள் நாம் செய்யும் போது அந்த சின்ன பிள்ளை என்ன செய்யும் சொன்னா, அதுகளுக்கு இடையில சின்ன எப்பமா ஒரு சண்டை வரும். சண்டை வந்தோடனே என்ன செய்யணும், அன்னைக்கு பாதி மிட்டாய் கொடுத்தேன்ல அதை கொடு அப்படின்னு கேட்கணும். அதே மாதிரி உனக்கு ஒரு குச்சி கொடுத்தேன் அன்னைக்கு அதை திருப்பி கொடு அப்படின்னு கேட்கணும்.
இப்படி வந்து பெரிய ஆளுகளை இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய ஆளுகளை ஒரு நேரத்துல வந்து கேட்டவன உதவி பண்ணிடுறாங்க. பின்னாடி அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மனக்கசப்பு சொன்னீங்களே, உடனே அன்னைக்கு கொடுத்தல அதை திருப்பி கொடு, அன்னைக்கு கொடுத்த உனக்கு வந்து 5000 கொடுத்தா அதை திருப்பி கொடு, உனக்கு நான் ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாலும் அதை திருப்பி கொடு, உனக்கு நான் வந்து அந்த கல்யாணத்தை மொய் எழுதல அதை திருப்பி கொடு, இப்படிலாம் பார்க்கிறோம். அது மாத்திரம் அதை போய் வெளியே இன்னொருத்தரை போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறது, இன்னாருக்கு நான் இவ்வளவு உதவி பண்ணேன், இன்னாருக்கு நான் இவ்வளவு உதவி அப்படின்லாம் வந்து பெருமை அடிக்கிறது, சொல்லிக்கிட்டு இருக்கிறது, அவங்களுக்கு நோவினை பண்றது, கஷ்டப்படுத்துறது. உதவி செய்யாம இருந்தாலும் பரவாயில்ல, செஞ்சு போட்டு சொல்லி காட்டுறது அதை விட ஒரு மோசமான ஒரு செயல் வேற எதுவுமே கிடையாது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மாதிரி நோவினை செய்வது என்பது அல்லாஹ்வால் பொருந்திக் கொள்ளப்பட்ட விஷயமே கிடையாது. அல்லாஹ் வந்து இப்படிப்பட்டவங்களை பார்க்க விரும்பவே மாட்டான். இது எப்படிப்பட்ட சொன்னா, அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் நாம் உதவி செய்யறோம்னு சொன்னா யாருக்காண்டு உதவி செய்யறோம்? ஒருத்தர் உதவி செய்யறோம்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல நன்மை எதிர்பார்த்து உதவி செய்யணுமே தவிர அந்த சக மனிதத்தை நாம எதையும் எதிர்பார்க்க கூடாது. அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி அல்லாஹ்வை மறுமை நாளும் யார் நம்புகிறார்களோ அவர்கள் எப்படி உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னால், இவர்கள் செய்யக்கூடிய இந்த உதவிக்கான பிரதிபலனை எங்கே எதிர்பார்க்க வேண்டும் என்று சொன்னால் மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்க வேண்டும். அவர் உதவி செய்யும் போது எப்படி உதவி சொல்லி உதவி செய்யணும்னு சொன்னா, நாங்கள் உங்களிடத்துல உங்களுக்கு தரக்கூடிய இந்த உதவிக்காக உங்களிடத்திலிருந்து எந்த பிரதிபலனும் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் உங்களுக்கு செய்யக்கூடிய இந்த உதவிக்காக நாங்கள் மறுமையிலே எங்களுடைய ரப்புடைய பிரதிபலனை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு உதவி செய்தால் அந்த உதவி நாம் அப்படியே மறந்துடுவோம். காரணம், நமக்கு அல்லாஹ் மத்தியில அந்த கணக்கு போயிடும். நாம் மனிதனுக்காக நாம் உதவி செய்தோம் என்று சொன்னால், அவனிடத்திலிருந்து நன்றி எதிர்பார்த்து உதவி செய்தோம் என்று சொன்னால், அவன் நம்ம வல்லன் என்று பாராட்ட வேண்டும் என்று உதவி செய்தோம் என்று சொன்னால், அவனிடமிருந்து நமக்கு அந்த கண்ணியம் கிடைக்கலன்னு வைங்களேன், அப்ப உடனே நம்ம என்ன செய்வோம், அதை குத்தி காட்ட தொடங்கிடுவோம். என்கிட்ட வாங்கி தின்னவன் பாடுறா என்னை மதிக்கிறான் அன்னைக்கு அப்படின்னு என்ன செய்வோம், அந்த மனநிலை வந்துடும். அல்லாவுக்காக செய்திருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் அல்லாவுக்காக செஞ்சோம், நாம கூலி அல்லாட்ட எதிர்பார்ப்போம் அப்படின்ற ஒரு மனப்போக்கு நமக்கு வந்து திறந்த ஒரு மனமாக என்ன செஞ்சோம் அமைஞ்சிரும். அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து குத்தி காட்டக்கூடாது, சொல்லி காட்டக்கூடாது, அதை வந்து அவர்களை நோவினை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யாரெல்லாம் உதவி செய்து விட்டு நோவினை செய்கிறார்களோ, சொல்லி காட்டி அவர்களை நோவினை செய்கிறார்களோ, அவர்கள் செய்த அந்த தர்மம் இருக்கிறதே, உதவி இருக்கிறதே, இது எப்படிப்பட்ட என்று சொன்னால் வழுக்கு பாறையில பெய்த மழைக்கு ஒப்பானது. வழுக்கு பாறையில மழை பெஞ்சா நிக்குமா? சமமான தரையில மழை பெஞ்சா ஒரு புல்லு முளைக்கும், ஒரு விவசாயம் பண்ணலாம், எதுக்காவது உபயோகமா இருக்கும். ஒரு வழுக்கு பாறையில மழை பெஞ்சா எப்படி இருக்கும்? அது தண்ணி அப்படியே வழிஞ்சு போடிடும், எதுக்கும் பிரயோஜனமே இருக்காது. வழுக்கு பாறையில தூசி படிஞ்சிருக்கும், அது பார்க்கும்போது தூசி படிஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு மழை பெஞ்சா என்ன ஆகும்? அப்படியே அந்த தூசி கழுவிட்டு போய் அந்த மழை தண்ணி சல்லுன்னு இறங்கிடும். ஆக செய்த தர்மம் என்பது நம்முடைய பார்வையில தர்மமா இருக்கலாம், ஆனா அல்லாஹ்வுடைய பார்வையில் அந்த தர்மம் எப்படி என்று சொன்னால், அந்த உதவி எப்படி கணக்கிடப்படும் என்று சொன்னால், வழுக்கு பாறையில பெய்த மழைக்கு ஒப்பாக அல்லாஹ்விடத்துல கணக்கிடப்படும். அப்ப அல்லாஹ்விடத்துல அதற்கு எந்த விதமான பிரதிபலனை நாம் எதிர்பார்க்க முடியாது. ஆக வந்து யாருக்காவது உதவி செய்தோம் என்று சொன்னால் அந்த உதவி நாம் மறந்து விட வேண்டும். அதற்கான கூலியை, அதற்கான பிரதிபலனை யாரிடத்தில் எதிர்பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடம் எதிர்பார்க்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை தான் அல்லாஹ் விரும்புவானே தவிர யார் சொல்லி காட்டுகிறார்களோ, நோவினை செய்கிறார்களோ, அவர்களை கஷ்டப்படுத்துகிறார்களோ, அவர்களை அல்லாஹ் நாளை பார்க்க மாட்டான், பேச மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான், அவர்களுக்கு துன்புறுத்தக்கூடிய வேதனை இருக்கிறது. இப்படியாக பல சம்பவங்கள் நிறைய இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் வாய்ப்பு கிடைக்கும் போது அப்படிப்பட்ட செய்திகளை நாம் அறிந்து கொள்வோம். எல்லாம் அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா நாளை அவனை சந்திக்கும் போது நாமெல்லாம் ஒன்றுபட்ட சகோதரர்களாக, ஒன்றுபட்டு வாழ்ந்து, இஸ்லாமியர்களாக வாழ்ந்து, இஸ்லாமியர்களாக மரணித்து நாளை அல்லாஹ்வை சந்திக்கும் போது அவன் பொருந்திக் கொண்டவர்களாக, அல்லாஹ் பொருந்தி கொண்டு முழுமையா நம்மை பொருந்திக் கொள்ள வேண்டும். வேறு என்ன நோக்கம் இருக்கு? இந்த உலகத்தை நாம எப்படி வேணா வாழலாமே. இந்த உலகத்தை நாம வாழ கஷ்டப்படுறோம்னு சொன்ன, முஸ்லீம்களா வாழ்றோம்னு சொன்ன, நாம சில கட்டுப்பாடுகளோடு வாழ்றோம். நமக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. எதுக்காக அந்த கட்டுப்பாடுகளோடு வாழ்றோம்னு சொன்ன சொர்க்கத்துக்கு போகணும். வேற என்னத்தை நம்ம எதிர்பார்க்க போறோம்? அப்புறம் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றால்தான் நம்ம சுவனத்திற்கு போக முடியும். அப்ப நாம மறுமையில அல்லாஹ்வை சந்திக்கும் போது எப்படி தாய் தகப்பனோட திருப்தியை பெற்றால் நல்ல பிள்ளை என்ற பெயர் கிடைக்கும். அதே போன்று ஊரிலே நல்லபடியாக வளர்ந்தால், நல்லபடியாக வாழ்ந்தால் ஊர்ல நல்ல பிள்ளைன்னு பெயர் கிடைக்கும். இதெல்லாம் இந்த உலகத்துல. ஆனால் மறுமையிலே நாம் நல்ல பிள்ளையாக வர வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்துல நற்பெயரை பெற வேண்டும். அல்லாஹ்விடத்துல நற்பெயரை பெற்றால், அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றால் மாத்திரமே நாம் சுவனம் என்ற அந்த வீட்டிற்குள் செல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கியருவான் என்று பிரார்த்தித்தவனாக இந்த அழகான நன்றி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.